கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்று வாசிக்கிறோம். நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது ஒரு தகப்பனை போல தேவன் நம்மை நடத்துகிறவராகவே இருக்கிறார். அவர் நம்மை நன்கு அறிந்திருக்கிறார். நம்மை நம்முடைய உருவத்தை அறிந்திருக்கிறார். நம்மை மண்ணென்று நினைவு கூறுகிறார். நம்முடைய நாட்களை எல்லாம் அவர் புல்லுக்கு ஒப்பாய் பார்க்கிறார். ஆனாலும் அவருக்கு நாம் பயந்து நடக்கும் பொழுது அவருடைய கிருபையை அவருக்கு பயந்தவர்களாகிய நம்மேலும், அவருடைய நீதியை அவர் அவருடைய பிள்ளைகளாகிய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் அவர் வைக்கிறவராயிருக்கிறார் என்று தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். அவருடைய நீதியாகிய உண்மையை அவர் நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கும் சந்ததியின் சந்ததிகளுக்கும் அவர் பொழிந்தருளுகிறவராகவே இருக்கிறார். தேவனுடைய கிருபை மிகப்பெரியது. நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று நம்மை அறிந்த போதிலும் கூட தேவன் தம்முடைய கிருபையை நமக்கு பாராட்டுகிறார். எப்படி என்றால், ஒரு தகப்பன் தன் பிள்ளையை எப்படி முன்னறிந்து நடத்துகிறாரோ அதே போல தேவன் நம்மையும் முன்னறிந்து முன் அறிவித்து நடக்கிறவராகவே இருக் நடத்துகிறவராகவே இருக்கிறார். உபாகமம் ஒன்று முப்பத்தி ஒன்றிலே தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல என்று வாசிக்கிறோம். நம்முடைய இக்கட்டான பாடுகளின் நேரங்களிலே, நாம் கடக்க முடியாத பாதைகளிலே தேவன் நம்மை சுமந்து செல்கிறார். அவர் நம்மை சுமந்து செல்லும் பொழுது எட்டாத உயரங்களும் நமக்கு எட்டும்படியாய் தேவன் நன்மையான காரியங்களை நமக்கு வாய்க்க பண்ணுகிறவராகவே இருக்கிறார். ஒரு தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள், மேன்மைகள், பெயர் பிரஸ்தாபங்கள் எல்லாம் பிள்ளைகளுக்குரியது. அதே போல தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் மிக பெரியது. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை மனதார ஆசீர்வதிக்கிறவனாகவே இருக்கிறான். அதே போல பரம தகப்பனாகிய தேவன் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று சொல்லி நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். ஏசாயா முப்பத்தி எட்டு பத்தொன்பதிலே தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு சத்தியத்தை அறிவிப்பான் என்று வாசிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் தகப்பன்மார்களுடைய கடமை தன் தன் தனக்கு தெரிந்த சத்தியத்தை தன் பிள்ளைகளுக்கு அறிவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய பரம தகப்பனாகிய தேவன் நமக்கு அவருடைய வார்த்தையை அறிவித்து முன்னறிவித்து அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆனால் அநேக நேரங்களிலே நாம் சோதிக்கப்படுகிறோம்.
சிட்சிக்கப்படுகிறோம். ஆனால் எதற்காக என்றால், நாம் தேவனை நேசிக்கும் பொழுது, அவர் நம்மை நேசிக்கும் பொழுது அநேக நேரங்களிலே இப்படிப்பட்ட பாதையின் வழியாய் கடந்து போக வேண்டிய சூழ்நிலைகள் வருகிறது. தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தர் அன்பு கூறுகிறவரிடத்திலே அவருடைய சிட்சையை கொடுத்து நம்மை சீர்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் நாம் தேவனுக்கு பிள்ளைகளாய் இருக்கிறோம், அவர் நமக்கு தகப்பனாய் இருக்கிறார். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராய் என்னை நடத்துகிறார் என்று வாசிக்கிறோம். நாம் தேவனுக்கு பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது அவர் நம்மை சீர்படுத்தி சீர் ஸ்திரப்படுத்தி அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு நேராய் நம்மை நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் தேவனுடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதபடி ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு எப்படியெல்லாம் செய்கிறாரோ அதை காட்டிலும் அதிகமாய் பரம தகப்பனாகிய தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவராகவே இருக்கிறார். உலக பிரகாரமான தகப்பன்மார்களை வேதம் பொல்லாதவர்களாகி நீங்கள் என்று சொல்லுகிறது. பொல்லாதவர்களாகிய உலக தகப்பன்மார்களே பிள்ளைகளை அறிந்து நடத்தும் பொழுது அதை காட்டிலும் பரம தகப்பனாகிய தேவன் நம்மை அழகாய் அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்துகிறவராயிருக்கிறார். நாம் தேவனுக்கு பயந்து நடக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளும் பொழுது அவர் நமக்கு இரக்கம் செய்கிறவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்க பண்ணும்படியாய் உன் தகப்பனுடைய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் தகப்பனாய் கூட இருந்து எங்களை உயர்ந்த ஸ்தானங்களிலே நீர் வைத்து அழகு பார்க்கிறவராயிருக்கிறீர். தொடர்ந்து ஆண்டவரே, உம்முடைய உன்னத சுதந்திரத்தினால் நீர் எங்களை போஷிப்பீராக, ஒவ்வொரு நாளும் நடத்துவீராக. உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி தருகிறோம். மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.